எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு கிச்சன் டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வெயில் சீசனில் சாப்பாடு பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நொந்துரும். அதுவும் இல்லாமல் நம்ம சாப்பாடு சீக்கிரம் வடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சீக்கிரம் சாப்பாடை வந்து காலி பண்ணிடணும். இல்லை அப்படின்னா சாப்பாடை வந்து நொந்து போன மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து மிச்சமாக இருக்குது. இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி வைக்க போகிறோம். இந்த தண்ணி ஊற்றி வச்சா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, காலையில் கஞ்சி குடிக்கலான்னு பார்த்திங்கன்னா அந்த கஞ்சி நொந்து போயிருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மிச்சமான சாதத்தை நம்ம அதில் வந்து கட்டி கட்டியாக இருக்கும். அந்த கட்டிகள் இல்லாத அளவுக்கு அந்த கரண்டியை வச்சே நீங்கள் வந்து உடச்சி விட்டுருங்க. இதில் வந்து நம்ம வந்து கை போட்டு உடைக்கக்கூடாது. நல்லா கட்டிலே நல்லா ஒட் உடச்சி விட்டுருங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம மதியம் சாதம் வடிச்சிட்டு இருக்கிற அந்த வடித்த தண்ணி தான் வச்சுருக்கேன். இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம கஞ்சிக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா மேலாக ஆடை மாதிரி மிதந்துருக்கும். இதை வந்து நீங்கள் எடுத்துருங்க, இது நமக்கு தேவையில்லை. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த வடித்த தண்ணியை சிங்கில் அப்படியே ஊற்றினாலும் இந்த ஆடை போய் அடைச்சிட்டு சிங்கில் அடப்பு பிரச்சனை வரும். அதனால் அதை வந்து எடுத்து கண்டிப்பாக வேஸ்ட்டில் போட்டுருங்க. இப்போ இந்த வடிச்ச தண்ணியை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மள்ட்ட மிச்சமாக இருக்கிற சாதம் எவ்வளோ சாதம் இருந்தாலும் சரி, அதில் வந்து இந்த வடிச்ச தண்ணியை ஃபுல்லாகவே நம்ம இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ சாதம் பார்த்திங்கன்னா நிறையா இருந்தாலும் வடிச்ச தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் நம்ம இதை வந்து இப்படி விட்டுறக்கூடாது. இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம தண்ணி வந்து கலந்துக்கலாம். நம்ம சேர்க்கக்கூடிய தண்ணி வந்து சாதத்துக்கு ஏற்ற மாதிரி நிறையாவே கலந்துக்கோங்க. சாதத்தில் தண்ணி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அதுவே வந்து கெட்டு போயிடும். அதனால் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நிறையா வந்து இதில் தண்ணி சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு நல்லா கலக்கி கொடுத்துருங்க. கட்டிகள் இல்லாத அளவுக்கு கலக்கி கொடுத்துருங்க. இப்போ இதை வந்து நீங்கள் நைட்டு அப்படியே வச்சிட்டிங்கன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஞ்சி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மூணு நாள் வரைக்கும் நல்லா பயறு பயராக இருக்கும். நீங்கள் வந்து சாதம் வந்து குலைவாக வடிச்சிருந்தாலும் சரி, இல்லை நல்லா உதிரி உதிரியாக வடிச்சிருந்தாலும் சரி, நம்ம அந்த வடித்த தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த கஞ்சி தண்ணி. கஞ்சி தண்ணியை வந்து நீங்கள் நீச்ச தண்ணியாகவும் எடுத்துக்கலாம். இந்த கஞ்சி தண்ணி பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் இந்த கஞ்சி வந்து ஒரு மூணு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. அதுக்கு மேலே நான் வச்சு யூஸ் பண்ணதில்ல, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து இந்த வெயில் காலத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.